தற்போதைய உடனுக்குடன் நேரலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருவண்ணாமலை தென்மாதிமங்கலத்தில் ஜவுளி கடையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டு பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான துணிகள் சேதமடைந்துள்ளது. உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உரிமையாளர் கடையை திறந்து வைத்துவிட்டு மருந்து வாங்க சென்ற போது இந்த துயரம் நேர்ந்துள்ளது. ஜவுளி கடையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திடீர் தீ விபத்திற்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திடீர் தீ விபத்திற்கான காரணம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பிரபாகரன். வணக்கம் பிரபாகரன், ஜவுளி கடையில் திடீரென்று பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. எப்படி இது நிகழ்ந்தது? விரிவான தகவல்களை சொல்லுங்க.
நிச்சயமாக ஜனனி, திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் அடுத்த தென்மாதிமங்கலத்தில் நித்யா ஜவுளி கடை உள்ளது. கடை உரிமையாளர் வழக்கம் போல் கடையை திறந்து வைத்துவிட்டு பக்கத்தில் உள்ள மருந்தகத்திற்கு மருந்து வாங்க சென்றுள்ளார். அப்பொழுது எதிர்பாராத விதமாக கடை திடீரென தீப்பற்றி கொண்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் தீயை அணைக்க இரண்டு மணி நேரமாக போராடி தீயை அணைத்து கருகிய நிலையில் உள்ள துணிகளையும் பல்வேறு பொருட்களையும் வெளியே எடுத்தனர். ஜவுளி கடையில் உள்ள பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான துணிகள் துணிகள் எரிந்து சேதமடைந்தது. தீயணைப்பு துறையினர் அருகில் உள்ள கடைகளுக்கு தீ பரவாமல் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்து தீயை அணைத்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தீ விபத்து குறித்து கடலாடி போலீசார் வழக்கு பதிவு செய்து மேற்கொண்டு விசாரணை செய்து வருகின்றனர். ஜனனி.
பிரபாகரன், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி. தற்போதைய உடனுக்குடன் நேரலையை பார்த்தோம். தொடர்ந்து மற்ற செய்திகளை பார்க்கலாம். திருச்செந்தூர்